நம்ம வந்து இது பண்ண கான்சியஸாக நம்ம வந்து டேட்டிங்காக நம்ம
கொஞ்சம் விலகுங்க சார்.
ஒன்று தான் சார்.
இதெல்லாம் வந்து மெட்டல்ல.
ஆமாம், இது வந்து மெட்டல். ஆமாம், செம்பு. இது இரும்பு. ஆமாம் சார், அது வந்து ஒயிட் பெயிண்டடு. அதாவது சார், இதோட ஒரு விஷயம் வந்து ஒயிட் பெயிண்டட். நமக்கு வந்து இந்த பீரியட்லேயே கிடைக்கக்கூடிய இந்த பெயிண்டிங்ஸ் சார். இந்த இதில் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க, மூடியில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி இதுலேயுமே சார். அது மட்டும் மூடி அப்படி திருப்பி
சார்பாக அகழாய்வு பணிகளை, அதாவது கீழடி, வெம்பக்கோட்டை உள்ளிட்ட 8 இடங்களில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்றைய தினம் துவக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திருமலையாபுரத்தில் ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி இவர் வேலை பார்க்கும்போது ஆக்சிடெண்ட்டில் இந்த இடம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துலேருந்து முதுமக்கள் தாழி, கருப்பு சிவப்பு மண்பானைகள், அதே மாதிரி செம்பில் இருக்கிற பானைகள், இரும்பு ஐட்டம்ஸ், அந்த மாதிரி வாள், நிறைய ஐட்டம்ஸ் அந்த மாதிரி ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது கிடச்சிருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து கிடச்சிருக்கிற பொருட்களோட பழக்கம் சுமார் வந்து 2000க்கும் மேற்பட்ட வருஷங்களுக்கு உள்ளிட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து இன்னும் எக்ஸ்கவேஷன் பண்ணி நிறைய இதில் ரிசர்ச் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுக்கு இது இங்கே இருக்கிற சிவிலைசேஷன் என்ன மாதிரி சிவிலைசேஷன் இருந்துச்சு, என்ன மாதிரி ஆட்கள் இங்கே வசிச்சிருந்தாங்க, ஸோ அவரோட வேலை என்ன, அவரோட என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டாங்க, இதை பற்றியெல்லாம் ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கிடைச்சிடும். ஸோ இது ஒரு முக்கியமான வேலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் துவக்கி வச்சுருக்காங்க. இன்றைய தினம் எம்பி, எம்எல்ஏ எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. ஸோ இந்த வேலை இன்னிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம தொல்லியல் துறை சார்பாக. அது இல்லாமல் இந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்ஸ் இருக்கிற ஆர்கியாலஜி சப்ஜெக்ட்ஸு கற்றுக் கொடுக்குற யூனிவர்சிட்டியிலேருந்து ஆட்கள் வந்து இது ரிசர்ச் பண்ணுவாங்க. Thank you.
திட்ட மதிப்பீடு எவ்வளோ சார்?
திட்ட மதிப்பீடு ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, thank you.
Thanks sir.